நான் ஃபயர் படம் பார்த்தீங்க, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குதுப்பா. சமுதாயத்துக்கு எடுத்துன்னு போகிற மாதிரி படம். படம் வந்து ஆபாசமும் இருக்குது, அழிவும் இருக்குது. இது பெண்களுடைய சீர்கெடுத்து அழியிற படமாக தான் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பெண்கள்லாம்.
இந்த படம் சமுதாயத்துக்கு என்ன கருத்து சொல்லுங்க?
என்ன லவ் பண்ணுறவங்களும் உஷாராக இருக்கணும், கணவன் மனைவியும் உஷாராக இருக்கணும். ஒரு டாக்டர் கிட்ட போனால் நல்ல டாக்டராக முதல்ல செக் பண்ணிங்க. அரசாங்கத்துக்கு அங்கீகாரம் பெற்றவரா, இல்லை அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவரா, அரசாங்கத்துக்கு துணை போகிறாரா, மந்திரிங்களுக்கு துணையாக இருக்கிறாரா, புரியுதா சொல்கிறது? இதெல்லாம் பார்த்து தான் அந்த அரசாங்கத்துக்கு போனால் இந்த படம் நான் சொல்கிறத விட சென்சார் போர்டே அனுமதிச்சு தான் வெளியே விட்டுக்குது. இல்லைன்னா அங்கேயே பிளாக் பண்ணுவாங்க. கரெக்டாக கோர்ட்டே தடை பண்ணிட்டு இருக்கோம் இந்த காட்சியெல்லாம் எடுன்னு. காட்சியை கட் பண்ணாமல் வெளியே வந்துக்குதுன்னா அந்த படம் வந்து மக்களுக்கு போய் சேர்றது தான்.
படம் வந்து ஆபாசம் இருக்குன்றீங்க, ஆடியன்ஸை முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கேன் நான். அந்த காலத்தில் முதலீடு காமிக்கிறாங்கல்ல, பார்த்தல்ல, பால் எடுத்து வந்து கொடுக்குறது, வளையெல்லாம் உடையுது, பூவெல்லாம் கசங்குது, அதே நீ பார்த்தல. ஒரு கணவன் மனைவி இதே பாசம், இதே நீ பார்த்து தான் ஆகணும். அப்போ நம்ம எச்சரிக்கை தான் தேவை ஃபயருக்கு. அந்த ஃபயருக்கு உணர்ச்சிகளை தன் கணவனுக்கிட்ட தான் காட்டணும். உண்மையான கணவன் தான் காட்டணும். டாக்டர் கிட்ட காட்டுவாங்களா? போலி டாக்டர் கிட்ட?
என்ன மாதிரி ரசிகர்கள் இந்த படம் பார்க்கணும்?
எல்லாரும் பார்க்கலாம். யாரு? 90, 80, 2K kids. இன்னைக்கு வேற காதல் இருக்கிற தினம். அவங்களுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா லவ் பண்ணுங்க. ஏன்னா உங்களை வச்சு போட்டோ எடுத்து பிளாக்மெயில் பண்ண போறாங்க. நீங்க உண்மையா லவ் பண்ணுவீங்க. எப்படி புரியுதா சொல்றது? கணவன் மனைவி மாதிரி நிறைய பேர் வருவாங்க, பேசுவீங்க, அதை வீடியோ எடுத்து போட்டு பிளாக்மெயில் பண்ற காலமா இருக்குதுப்பா.
இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு காரணம் என்னவா இருக்கு? காதல்
இல்ல 9 படம் ரிலீஸ் ஆகிக்குது இல்ல, அப்படின்னா எல்லாமே காதல் படமா? அதுல சமுதாயத்துக்கு கொண்டு போற மாதிரி படமும் ரிலீஸ் ஆகிக்குது, உங்க குடும்பம் படமும் ரிலீஸ் ஆகிக்குது, ஆக்ஷன் படமும் ரிலீஸ் ஆகிக்குது, இங்கிலீஷ் படம் கூட ரிலீஸ் ஆகிக்குது. புரியுதா? அது பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த 9 படத்துல மக்களுக்கிட்ட என்னென்ன படம் கொண்டு போகுதுன்னு ரசிகர் இருக்குது, மீடியா இருக்குது, அவங்க கிட்ட தான் இருக்குது.
அதுல ஹீரோவா நடிச்ச பாலா,
பிளே பாய் அப்படிதான் இருப்பான், அப்படித்தானே இருப்பான் பிளே பாய். அவன் குடும்பம் கிடும்பம் இருந்தா இன்னொரு பொண்ணை நம்ம சீரழிக்கிறோமே அப்படின்னு நினைப்பான். பிளே பாய் எப்படி ஒன்றா இருப்பான். நம்ம தான் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
அந்த ஹீரோயின் அந்த Rachitha Mahalakshmi பண்ணிருக்காங்க, அவங்க எப்படி பண்ணிருக்காங்க?
சூப்பரா பண்ணிக்கிறாங்க, அருமையா பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே 4 பேரும் நல்லா நடிச்சுக்கிறாங்க. நான் அவங்கள மட்டும் சொல்ல, அந்த 4 பேருக்கும் கதாபாத்திரம் கரெக்டா இருக்குது. புரியுதுங்களா? இறங்கிடுறாங்க, ரொம்ப இறங்கிடுறாங்க. நான் புரியுதுங்களா? அதான் ஃபயர் ஆயிடுச்சு. ரொம்ப இறங்கக்கூடாது. ஒரு டாக்டர் ரொம்ப இறங்குனா ஃபயர் தான்.
படத்துக்கு ஏன் ஃபயர்னு டைட்டில் வச்சாங்க?
ஒருத்தர் ஏமாத்திட்டா வயிற்றுச்சலுன்னுவாங்க, கரெக்டா? அது ஃபயர் தானே. ஒருத்தர் மனசு நோக்கடிச்சா எரிச்சலா இருந்ததுன்னா ஃபயரு. காரமா சாப்பிட்டாலும் எரிச்சலா இருந்தாலும் பரோட்டா கரெக்டாக காரட்டா சாப்பிட்டா எரிச்சல்னாலும் ஃபயர் தான். தீப்பெட்டி உரைச்சி பற்ற வச்சாலும் ஃபயர் தான். ஒரு வீட்டை கொளுத்தினாலும் 10 வீடு எரியுன்னுவாங்க, கரெக்டா? ஒரு குடும்பத்தில் நடந்தா 10 வீடு தெரியுற மாதிரி தானே ஆகும். அதுவும் ஃபயர் தான்.
படத்துக்கு 10க்கு எவ்வளவு மார்க்?
இது மார்க்கே தேவையில்லை. நம்ம ஒழுங்கா இருந்தாவே மார்க். தன் குடும்பத்தை கணவன் மனைவி பேச்சு கேட்கணும், குழந்தைங்க தகப்பன் பேச்சு கேட்கணும், ஃப்ரீயாக விடக்கூடாது. அப்போ செல்லம் குத்துறா ஃப்ரீயாக விட்டா இது மாதிரி சீரியல் தான் போகணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரஃபி தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.